காஞ்சிபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி சிறுகளத்தூர் சன் என்கிற டீம் சார்பாக பார்வை சவால் உள்ளவர்களுக்கான நுண்ணறிவு தொப்பி கண்டுபிடிப்பு இவர்களால் அளிக்கப்பட்டுள்ளது.
Good afternoon to all. என்னோட நேம் வந்து யாழினி. எங்கள் குரூப் நேம் வந்து சன். எங்கள் டாபிக் வந்து smart guidance cap for the visual impaired problem. எங் என்னோட குரூப் மெம்பர்ஸ் நேம் வந்து அஷிகா, ரியா, முகிலனன், விஷால். நாங்கள் வந்து government ஹை ஸ்கூல் சிறுகளத்தூரில் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷன் படிக்கிறோம். நாங்கள் ஏன் இந்த ப்ராஜெக்ட் எடுத்தோன்னா, எங்கள் எங்கள் கிளாஸ் சாருக்கு வந்து விஷுவல் இம்பைர்டு ப்ராப்ளம் இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து இந்த ப்ரா இந்த ப்ராஜெக்ட் எடுத்தோம். ஏன்னா அவருக்கு வந்து சில கஷ்டங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ரோட் கிராஸ் பண்ணுறதோ, வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறது, ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வர்றது, ஸ்டெப்ஸ் ஏறுறது, இதுக்கெலாம் வந்து அவருக்கு வந்து ஒருத்தரோடைய ஹெல்ப் தேவைப்படுது. எதுக்கு அவருக்கு வந்து ஒருத்தரோடைய ஹெல்ப் தேவைப்படுதுன்ட்டு தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணட்டுமான்னு சார்கிட்ட கேட்டோம். சார் ஓகே, இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஸ்டிக்குக்கு பதிலாக வேறு ஆப்ஷன் ஏதாச்சும் பார்க்கட்டுமான்னு சொன்னோம். சாரும் ஓகேன்னு சொன்னார். அதனால தான் நாங்கள் வந்து இந்த கேப் எடுத்தோம்.
இப்போ நாங்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம், இப்போ ஃபர்ஸ்ட் லெவல் ஃபண்டில் நாங்கள் ஃபஸ்ட் லெவலில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இது எப் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ வந்து ஒரு அல்ட்ராசோனிக் சென்சார், ஒரு எல்சிடி டிஸ்பிளே, ஒரு ஆடினோ. இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட் லெவலில் இது வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நாங்கள் ஃப்யூச்சரில் வந்து இந்த அல்ட்ராசோனிக் சென்சாருக்கு பதிலாக ராஸ்பெரி பை கேமராவும், இந்த டிஸ்பிளேக்கு பதிலாக நாங்கள் ஒயர்லெஸ் ஹெட்ஃபோனை வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த ஆடினோக்கு பதிலாக மைக்ரோ கண்ட்ரோலரை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த ப்ரா எங்கள் சார் வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. அவரால் வந்து வர டெக்ஸ்ட் வந்து படிக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து விஷுவலி ப்ராப்ளம்டு, அதனால் அவரால் படிக்க முடியாது. ஸ்க்ரீன் ரீடர்ன்ற ஆப்பை ஃபோனில் ஏற்றி வச்சு அது மூலமாக தான் எங்கள் சார் வந்து வாய்ஸாக அதை கன்வெர்ட் பண்ணி படிப்பாங்க. அந்த ஒரு ஏஐ சிஸ்டத்தை தான் நாங்கள் வந்து இதில் இன்புட் பண்ண போகிறோம். ஒரு பிளைண்ட் பீப்புள் வந்து சாதாரணமாக நடந்து போனாங்க அப்படின்னா ஒரு செவுத்துல முட்டுறதுக்கோ இல்லை எங்கேயோ போய் முட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த கேப்பு போட்டு ஒரு பிளைண்ட் பீப்புள் வந்து நடக்கும்போது இப்போ வந்து அந்த பிளைண்ட் பீப்புளுக்கு முன்னாடி ஒரு வால் வருதுன்னா, இப்போ நான் வால் வச்சேன்னா இப்போ த்ரீ மீட்டர் ஹேண்ட் டிடெக்டட் இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் வந்து இதில் வரும், இந்த டிஸ்பிளேல வந்து வரும். நாங்கள் ஃப்யூச்சரில் வந்து இல்லை கேமரா வச்சு ஒயர்லெஸ் ஹெட்ஃபோன் வச்சு ரெடி பண்ணும்போது இப்போ அந்த கேமரா என்ன பண்ணுன்னா முன்னாடி இருக்க ஆப்ஜெக்ட் வாலோ இல்லை எது வந்துச்சுனாலும் அதை வந்து டிடெக்ட் பண்ணி இந்த மைக்ரோ கண்ட்ரோலருக்கு அனுப்பி இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் வந்து ஃபோனுக்கு வந்து அனுப்புவோம் அந்த ஆப் மூலியமாக. அந்த ஆப்பையும் ஒயர்லெஸ் ஹெட்செட்டையும் ப்ளூ கம்யூனிகேஷன் மாடுலர் இந்த ப்ளூடூத் வழியாக அனுப்பிவிடும். அதை வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ இடிக்க போகிறோம் அப்படின்னா wall detected, take right hand side அப்படின்ற ஒரு இண்டிகேஷன் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ இன்னொரு கேள்வி இருக்கான், இது வந்து ரோட் சைடில் வந்து எல்லா பொருளும் இருக்கும், அதை எப்படி டிடெக்ட் பண்ணி நம்மளுக்கு பாத் காமிக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். இப்போ ரோட்டில் போகும்போது நிறைய ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நியர் எது இருக்குது, ப்ரெசண்ட்டில் எது நடக்க போகுது, நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் எது இருக்கோ, இப்போ ஒரு வா ஒரு டாக் வந்து வருது அப்படின்னா டாக் டிடெக்டட் ஸ்டாப் போனதுக்கப்புறம் dog gone now you go அப்படின்னு சொல்லி டேக் ரைட் அப்படின்றத வந்து நம்மளுக்கு சொல்லும். நாங்கள் வந்து இதில் வந்து ஜிபிஎஸ்ஸே வச்சுருக்கோம். அதனால போகக்கூடிய ரூட்டும் எங்களுக்கு வந்து அது சொல்லிடும். அது மாதிரி இன்னொரு இது இருக்கலாம், இது மழை பெஞ்சிச்சுன்னா இது நனையுமா அப்படின்ட்டு. அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இதுக்கு வந்து அந்த மாதிரி கோட்டிங் கொடுத்துருக்கோம், ரெயின் கோட்டிங். அதை வந்து இப்போ ரீ எக்ஸ்பிளைன் பண்ணுவா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ரியா. நான் இப்போ கேப் மெட்டீரியலை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கேப் மெ கேப்போடைய அவுட்டர் லேயரில் வந்து நாங்கள் பாலிஸ்டர் காட்டன் கொடுத்துருக்கோம்.
அங்கே பாரு, அங்கே பாரு.
அதனால மழை பெஞ்சாலும் பனி பெஞ்சாலும் அது உள்ளே இருக்க கேமரா பார்ட்ஸ்க்கு எதுவும் ஆகாது. நாங்கள் இன்னர் லேயரில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மெஷ் ஃபேப்ரிக் கொடுத்துருக்கோம். அது வந்து உள்ளே ஸ்வெட் ஆகும்ல, அதெல்லாம் உறிஞ்சிட்டு அந்த பார்ட்டுக்கு எதுவும் ஆகாது. அப்புறம் இதோடைய எலக்ட்ரிக்கல் சப்போர்ட் எதுனா டிவிஏ, இவிஏ. Thank you.
எங்களோட ஸ்லோகன் வந்து வாக் வித் டாக். எங்களோட ப்ராடக்ட் நேம் வந்து வேவிஷன்.
என்னோட ப்ராடக்ட் நேம் என்னன்னா வேவிஷன்.